அடிப்படையில இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் தாழ்மையாக அந்த அட்டூழியங்களை கண்டிக்கிற வகையில் நாமவே முன்னின்று பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நாடாளுமன்றத்தில் பள்ளத்தூரில் சொல்லியிருக்கிறாரு. நான் மெத்த பணிவன்போடு என்னுடைய மாவட்ட செயலாளரிடத்தில் நான் பேச கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நிச்சயமாக நடத்த வேண்டும். சிவகங்கையில் நடத்தி இருக்கிறோம். அதை போல திருப்ப இன்னும் கொண்ட கொண்டு ஓடினார். குப்பையை மொத்தமா அள்ளுவோம். வந்திருக்கீல்ல எல்லாரும். ஒரு நாளைக்கு மாவட்ட முக்கியமான சட்ட நாடாளுமன்ற வேட்பாளர் உறுப்பினர்களை பெற்று இதே நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்குகிற ஒரு இயக்கமாக தலைவரும் தடுக்க முடியாது, மாவட்ட கண்காணிப்பாளரும் தடுக்க முடியாது. இதை நியாயமாக செய்கிற பிரச்சனை. இப்படி ரெண்டு மூணு அந்த தேர்தலில் பணம்ங்கிறதே நீங்க என்ன அதிக தயவு செய்து நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். பணம் பெரிதல்ல, பாசம்தான். நிச்சயமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருக்கக்கூடிய கருணாநிதி மகனாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த கருணாநிதி மகன் மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் யாருடா, எவனுக்குடா பத்தி என்ன தெரியலடா. கருணாநிதியே முதல் ஸ்டாலினை பெத்தானான்னு தெரியாது. சொல்லி இருக்கிறேன் ஒரு வார்த்தை நல்லா கேட்டுங்க. அழகிரிய சொன்ன, எனக்கு முதல் முதலிலே நான் பெத்தவன் யார் என்று சொன்னார் அது அழகிரி தான் இருக்கேன். அப்ப ஸ்டாலின் யாருக்கு பிறந்தேன்? பப்ளிக்ல சொல்றாயா? கருணாநிதி சொன்ன வார்த்தை நான் சொல்றேன். நெல்லை மகாநாடு முடிந்து வருகிற பொழுது என்னுடைய அசல் மகன் அழகிரிதான் என்று சொன்னவன் தான் கருணாநிதி. இறந்தவனை பத்தி பேசக்கூடாது, ஆனா பேசுற நிலைமை வந்துருச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்றைக்கு ராஜா பேசினானோ அந்த ராஜாவை கண்ட இடத்திலே அடுக்குகிற நிலைமை நிச்சயமாக வரும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே ஆணித்தரமாக சொல்லி, நீங்கள் இவ்வளவு பேரும் வெயிலே இருந்தும் கூட உங்களை எல்லாம் பார்த்தும் கூட அந்த அடிப்படையில் தான் உங்களிடத்தில் பேசுகிறோமே தவிர வேற எந்த உணர்விலும் அத்துணை பேரும் ஓட்டு போடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பணத்தை காட்டி இதே திருமங்கலம் பார்முலா என்று சொன்னார்கள், அதை முறையடித்து நீங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு இருப்பதைப் போல வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் நாம் சந்திப்போம், வெற்றி பெறுவோம். மீண்டும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை மலரச் செய்வோம், மலரச் செய்வோம். அண்ணாவை நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக முன்னாள் அமைச்சரும் கழக
புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் அம்மா அவருடைய நாமம் வாழ்க. மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர்.
கழகத்தின் காவல் தெய்வங்கள்.
வரும் உடனே நீ வெளியில வரலாம்ல, நடந்தாச்சும் வரலாம்ல. நீ அங்கே இருந்தது பாதுகாப்புக்கல்ல.
இந்த நமது எதிர்கட்சி தலைவர் ஆணைக்கிணங்க இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று கல்யாணம், முக்கியமான கல்யாணம், நிறைய கல்யாணங்க இருந்தாலும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூடியிருக்கிறது பெரிய மகிழ்ச்சி. நமது ஏன்னா கட்சின்னா அப்படித்தான் இருக்கணும். பல முக்கிய கல்யாணங்கள் இருந்தாலும் சொந்தக்கார கல்யாணங்கள் இருந்தாலும் இப்படி ஆர்ப்பாட்டத்தில் கட்சியினுடைய எழுச்சியை ஏற்படுத்துறதுக்கு இவ்வளவு ஒரு கூட்டத்தை காட்டியிருக்கிறதுக்கு பெரும் பெரும் மகிழ்ச்சி. அதாவது எடப்பாடி வந்து நாலரை வருஷம் ஆண்டாரு. நாலரை வருஷம் ஆள்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சலா கட்சியை காப்பாற்றணும், எம்எல்ஏ ஓடி போகாம பார்த்துக்கணும், அப்புறம் மக்கள் பிரச்சனையும் பார்க்கணும். ஆக எத்தனை பேர் அவர் மெட்ராஸில் வெள்ளம், ஆக எத்தனை எத்தனை போராட்டங்கள் நீங்க உங்களுக்கு தெரியாது இல்லை. மக்களுக்கு அத்தனை பிரச்சனைகளையும் அதையும் பார்த்து இதையும் சிந்திச்சு அவ்வளவு தூரத்துக்கு ஆட்சி சிறப்பாக ஆட்சி நடத்தினார். எந்த குறையில்லாத ஒரு ஆட்சியை கொடுத்தவர் எடப்பாடி அரசு. எத்தனையோ போராட்டங்கள் நம்மளுக்கு கொரோனா நேரத்துல கொரோனாலாம் எவ்வளவு கஷ்டமான நேரம், கொரோனாலாம் அந்த அந்த ஆட்சியை தப்பிக்குமான்றது அவ்வளவு கஷ்டமான நேரத்திலையும் நம்மளை பூரா கிராமங்களுக்கு அந்தந்த கட்சிக்காரங்க பூரா கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, மற்ற முக்கியஸ்தராக இருந்தாலும் சரி, மந்திரியா இருந்தாலும் சரி, அந்தந்த கிராமங்களுக்கு சென்று அரிசியை கொடுத்து காய்கறியை கொடுத்து காப்பாற்றினது நம்ம எடப்பாடி அரசு. எடப்பாடி அரசு தான் அன்ற இன்றைக்கு சொல்றேன், அன்னைக்கு அன்னைக்கு சொன்ன என்ன ஐயாயிரம் ரூபா விடு, பத்தாயிரம் ரூபா விடு, அதை அங்க நீட்டை நிறுத்துறேன், அதை நிறுத்துறேன், இதை நிறுத்துறேன். இன்னைக்கு ஏதாவது என்ன நடந்துச்சா? இன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கே அழுகிறேன். அதே ஆள் அதை ஆள் பார்த்து கார்டு இருக்கா, அது எத்தனையோ இதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு சிறப்பான எடப்பாடி சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். அவ்வளவு பெரிய கஷ்டத்திலேயே. அடுத்து சட்டமன்ற எலெக்ஷன் கூட நடந்துச்சு. சட்டமன்ற எலெக்ஷன்லையும் நம்ம கண்டிப்பா உறுதி ஆட்சிக்கு வரும்ன்ற ஒரு நினைப்புல தான் இருந்தார். கண்டிப்பா நம்ம நம்ம செய்த நன்மைக்கு கண்டிப்பா ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு கண்டிப்பா நினைச்சாரு. ஏன்னா ஒரு சில குறைச்ச வித்தியாசத்துல நம்ம வாய்ப்பை இழந்துட்டோம். இந்த வட்டமா அவர் உறுதியா இருக்காரு. எவ்வளவு சொன்னா நம்ம நம்ம மக்கள்லாம் சொல்றாங்க, கூட்டணி சேராம என்னப்பா சும்மா கூட்டணி நின்றாரு என்ன தனியா நின்றுக்கிட்டு ஏதாவது கூட்டணி சேர்ந்து அப்படி மட்டும் நினைக்காதியா. அம்மா நினைச்சிச்சு, அம்மா எப்படி ஒண்டியா நின்று ஜெயிச்சிச்சு, அதே மாதிரி நமது எடப்பாடியை ஒண்டியா நின்று நமக்கு எதிர்த்து எதிர்த்து கண்டிப்பா வெற்றி பெறுவோம். அதுல உறுதியா இருக்காரு. இவங்க என்னமோ அவரை வந்து மய பயமுறுத்துறாங்க, கொடநாடு அதுன்னு. கொடநாடு நான் கேட்டேன் அவர்கிட்ட, என்ன கொடநாடு எடுங்கன்னு. கொடநாடு என் மயத்தை கூட புடுங்க முடியாது. சும்மா அவங்க சொல்றாங்க, மிரட்டுறாங்க. கொடநாடெல்லாம் ஒண்ணு சும்மா பயமுறுத்துறாங்க. அதெல்லாம் கொடநாடும் மயிரும் கிடையாது. நம்ம தான் அடுத்த ஆட்சி கண்டிப்பா. நீங்களெல்லாம் மனசு வச்சிருந்தா அது இது மனசுல குழப்பிக்கிட்டு அது கூட்டணி சேர்த்திருந்தா அவங்களுக்கு சேர்த்திருந்தா இவங்களுக்கு சேர்த்திருந்தா அப்படிலாம் எண்ணம்லாம் நினைக்காதீங்க. நம்ம எப்படி கண்டிப்பா நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நம்ம கண்டிப்பா அதிக மெஜாரிட்டி வராங்க. இங்க சிறப்பாக பேசிய நம்ம இங்க தலைமையேற்றிருக்க நமது மாவட்ட செயலாளர், நமது மாசமா, நமது கூத்தக்குடி உமாதானே, நமது கற்பக இளங்கோ, நாகராசு, குணசேகரன் மற்ற ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், மற்ற கட்சியின் முக்கியஸ்தர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள் எல்லாரும் சிறப்பாக வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்ததுக்கு நன்றி. நம்ம இன்னும் போ போ ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்னா நிறைய ஆர்ப்பாட்டம் நடத்தலாம். இந்த இருக்க மேலூர்ல இருந்து தண்ணி நம்ம ஊருக்கு கொண்டு வர முடியலையாப்பா. எவ்வளவோ முயற்சி பண்ணி சொல்றோம். கலெக்டரை பார்த்து பத்து தடவை சொல்றோம். அந்த கலெக்டர் ஒரு பொம்பளை ஒரு சின்ன பிள்ளை ஒன்று போட்டிருக்காங்க, அது ஒண்ணுமே தெரியல. அதுக்கு என்ன, எங்க இருந்து தண்ணி வருது, எந்த கால்வாயிலிருந்து தண்ணி வருதுன்னே தெரியல. அதுக்கு புரியவும் இல்லை. தண்ணி வருதா அது எங்க, அது தண்ணி வருதுன்னா வைய ஆத்த சொல்லுது. வையாறு வேறுமா இது வேறேமா அப்படின்னு அதுக்கு புரிஞ்சு சொல்லுது. சின்ன பொண்ணு அதுக்கு என்ன, அதுக்கு எடுத்து அதுக்கு அந்த உள்ள மாவட்ட மந்திரி அதை எடுத்து சொல்லி, அது இங்க உள்ள கட்சிக்காரங்க எடுத்து சொல்லி, இந்த வழியா இந்த இந்த வாய்க்கால் வழியா கட்டாணி வெட்டிக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுருக்காங்கப்பா. அதை வந்து அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லிவிட்டாங்க. கட்டாணி வெட்டிக்கு கட்டாணி வெட்டிக்கு போங்க நீங்க தண்ணி. அம்மா கட்டாணி வெட்டிக்கு தண்ணி விட்டுருக்கா, உண்மைதான், கொஞ்சம் விட்டுருக்கா. மற்ற மலம்பட்டி ஏரியா இந்த ஏரியாலாம் சிவகங்கை யூனியன்ல பாதி பெரியார் தண்ணி வை பாயுது, அதில் வை தண்ணி பாயுது. அதெல்லாம் என்ன செய்யறதுமா, என்னம்மா அப்படி செய்யுது அப்படின்னு நான் கடுமையாக கூட கோவிச்சேன். அது கடுமையாக போய் பெப்ப இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன செய்யறது, அப்புறம் பேசாம பே சொல்லிட்டு விட்டு வந்துட்டு. அதனால நம்ம போராட்டம் ஆர்ப்பாட்டம் அடிக்கடி நடத்தணும். அடிக்கடி நடத்தி இந்த ஆர்ப்பா அரசை நம்ம கடுமையாக கண்டிக்கணும். ஏன்னா நிலம் அடிக்கடி அப்படி கொலை கொள்ளை எவன் எடுத்தாலும் பால் என்ன எங்க எடுத்தாலும் சாராயம், பள்ளிக்கூடத்துல கஞ்சாப்பா, கஞ்சாவை என்னட்டே எடுத்து காமிச்சா கஞ்சா இதை கொண்டே காமிங்க கலெக்டர் அப்படின்னு. அவ்வளவு நிலம். அப்படி எப்படி பள்ளிக்கூடம் உருப்படியாக பழைய சந்ததியினர் எப்படிப்பா நல்ல நிலைமைக்கு வருவேன்? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம எதுக்காக உழைக்கிறோம், இருக்கிறோம், எதுக்காக நம்ம பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், படிக்க வைக்கணும், நல்ல நிலைமைக்கு கலெக்டர் ஆகணும், அதை அது ஒரு கனவுல தானே நினைக்கிறேன். அவன் ஏற்கனவே பள்ளி பள்ளிக்கூடத்தில் இப்பவே கஞ்சா பாட்டில் விட்டாங்கன்னா எப்படி உருப்படியாகிறது, எப்படி இந்த அரசாங்கம் நடத்துறது? இந்த அரசாங்கம் இப்படி இப்படிலாம் ஒரு மோசமான அரசாங்கத்தை நம்ம எங்கேயும் கேட்டிருக்கோமா? மாநாடுல மாநாட்டில் என்னன்னா அவ அவர் ஸ்டாலின் தான் தலைவர், கனிமொழி கொடியேற்றுறாங்க, அவங்க மய உதயநிதி முன்னில, அவங்க இன்ப நிதியா எல்லாரும் தொட்டு பாக்குறாங்க. என்ன தொட்டு என்ன அவ என்ன வேற எங்க எங்க அதை பேப்பர்ல எழுதுறியா? இன்ப நிதியை வந்து தொட்டு தொட்டு பார்த்தா கூட்டம்லாம் பாக்குது. என்னையா என்ன பொம்பளையா, என்ன பொம்பளைன்னு அவட தொட்டுக்கிட்டு அவங்க சொல்றாங்க, நான் என் பொண்டாட்டிய வந்து கிறிஸ்டின்ல கல்யாணம், இதை உன் பொண்டாட்டி கிறிஸ்டின் பண்ணி எங்கேயும் பண்ணு, ஆரியம் கூட பண்ணு, இது ஆறு ஆறு இதே மக்கள் கேட்கிறேன். அட நல்லதா சொல்று, நல்லதா சொல்லு. அதை பற்றி நான் நான் கிறிஸ்டின்ல பண்ணியிருக்கேன், நான் அதில் பிறந்திருக்கேன், இது இதெல்லாம் பேச்சா, இது ஒரு அரசியல் பேச்சா இப்படிலாம் பேசுறாங்க. இதெல்லாம் நம்ம அடிக்கடி ஆர்ப்பாட்டம் போட்டு நீங்க ஒன்னே ஒண்ணு, நம்ம எடப்பாடி இது அரசு வந்து தனிமையில நம்ம சந்திக்கலாம். அதுக்கு நீங்க எல்லாரும் தயாராகணும்.
அதுதான் முதல்ல நம்ம நம்ம தனி இந்த அந்த குழப்பம்லாம் நீங்க குழப்பாதீங்க. நம்ம ஆளுகளே ரொம்ப குழம்புறா, அதில் சேர்ந்துக்கலாம் இதில் சேர்ந்துக்கலாம் கெடுத்துக்கலாம் இது அது அவருக்கு தெரியும். அவர் அடிமட்டத்தில் இருந்து வந்தவர். அவங்க யாரோட யாரு சேரணும், எதுக்கு சேரணும், எப்ப சேரணும், எப்பவுமே மரியாதை இருந்தா தானே. மரியாதை இல்லைன்னா மரியாதைக்கு தானே வேட்டி கட்டுறான். அவன் மரியாதை இல்லைன்னா அதுக்கு எதுக்கு வேட்டியை கட்டணும், சட்டையா போடணும்? அவன் மதிக்கலாம்ல. மரியாதை மரியாதை இல்லைன்னா அவனோட என்ன நம்ம கூப்பிட்டு யாரா இருந்தா தானே. நம்ம நம்ம தலைமையை நம்ம ஏத்துக்கணும். எவனோ அவன் தலைமையை ஏத்துக்கிறவனுக்கு தான் நம்ம கூட்டணி சேரணும், அவனை தான் நம்ம கூட்டணியில் வச்சுக்கணும். அப்படி இல்லாம நம்ம எல்லாரும் உடனே நம்ம ஆளு அது சேரல இது சேரல அது கூட்டணி இல்லை அப்படின்னா அது போயிடும் அப்படி இப்படின்லாம் பேசக்கூடாது. அதனால கண்டிப்பா ஒன்றும் அவங்க கா நம்ம எதிர்கட்சியா இருக்கிறான், அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, காசு வச்சிருக்காங்க. இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதியில் வந்து மூணு அமைச்சர் இருக்காங்க. அதனால அவங்க ஏதோ பண்ணி நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அது எப்பவோ இல்லாத அளவுக்கு இப்போதான் என் வீட்டுக்கு கூட வந்தாரப்பா சிதம்பரம், கார்த்திக் சிதம்பரம் என் வீட்டுக்கு கூட கேரத்துக்கு வந்தார். அவர் ஆளே நம்ம பார்த்ததில்ல, என் வீட்டுக்கு கூட கேரத்துக்கு வந்தார். அப்ப இப்பதான் அவருக்கு தெரியுது கண்ணு. இப்பதான் அந்த ஊர் வீட்டுக்கு வீட்டுக்கு போறாரு, கேரத்துக்கெல்லாம் போறாரு, நல்லது கெட்டதுக்கெல்லாம் போறாரு. அதனால நம்ம இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நீங்க இது ஒரு சபதமா ஏற்று நம்ம வெற்றி பெறணும்னு கேட்டுக்கொண்டு என்னை பேச வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி.
பகிரங்கமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதை மறக்க நீ என்னென்ன பேச்சு பேசுறியா ஒருத்தனும்? நாட்டு மக்கள் செத்து கொண்டு இருக்கிற, நீ போய் அங்கே சீட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற, இதே அவனுடைய பொழப்பா? இதைதான் திமுகவுடைய.